தம்பி, சாதிக்கு ரத்த வெறி உண்டு, ரத்தத்துக்கு சாதி வெறி கிடையாது. அதனாலதான் தமிழ் நாம் தமிழர் கட்சி குருதி கொடை கொடுக்கும் தமிழர் படை என்று வைத்து பல லட்சக்கணக்கான யூனிட் ரத்தத்தை கொடுத்து வருவதற்கு காரணம், என்னுடைய ரத்தம் உன்னுடைய உடம்பில், உன்னுடைய ரத்தம் என் அப்பனின் உடம்பில், என் தம்பியின் ரத்தம் இன்னொருத்தன் உடம்பில். அங்கே இந்து கிடையாது, இஸ்லாம் கிடையாது, கிறிஸ்தவர் கிடையாது, பறையர் கிடையாது, படையாச்சி கிடையாது, தேவர் கிடையாது, தேவேந்தர் கிடையாது, நாடார் கிடையாது, செட்டியார் கிடையாது, கோனார் கிடையாது, கவுண்டர் கிடையாது, முதலியார் கிடையாது. எவன் ரத்தத்திலும் என் ரத்தம் ஓடுது. அதுதான்டா தூய தமிழ் ரத்தம். தமிழ் தாயின் முளை மார்பில் குடித்த பாலில் ஊறிய ரத்தமடா, அதான்டா என் ரத்தம். அது ஒன்று மட்டும்தான் உன்னையும் என்னையும் கட்டி போடும், வலிமை மிக்க ஆற்றலாக மாற்றும். அது இல்லைன்னா நீ செதஞ்சு அழிஞ்சிருவ. உன்னை எளிதா பிரிச்சு பிளந்து அழிச்சிருவான். நல்லா உள்வாங்கிக்கணும். ஒவ்வொரு நாளும் அண்ணன் வந்து இது பேசிட்டே இருக்க முடியாது. என்னை விட்டு அக்கறையாகவும் அன்பாகவும் உனக்கு கற்பிக்கவும் ஆளு கிடையாது. அவன் பேச மாட்டான். உன்னை நான் ஏமாத்தி ஓட்டுவாங்க தெரியாதா? சொல்லு. மோடி வந்து பேசலையா? பதினஞ்சு பதினஞ்சு லட்ச ரூபா உங்க வீட்டு வங்கி கணக்கில் போடுறேன், ரெண்டு கோடிக்கு வேலை கொடுக்குறேன். இந்த நாடகம்லாம் நம்ம போட முடியாது. ஏன்னா நான் என் தாய் தந்தை இருக்கு, என் உடன் பிறந்த தம்பி தங்கச்சிகளுக்கு அரசியல் செய்ய வந்திருக்கேன். நான் ஏன் அவனை ஏமாத்தணும்? நான் ஏமாத்தணும்? நீயே பாரு, உனக்கு என்ன இருக்குன்னு சொல்லு. உன் தாய்மொழியை சிதைத்து அழித்தவர்கள் யார்? உன் தாய் நிலத்திலே உன் தாய்மொழியை படிக்க பள்ளி கல்லூரிகளில் வாய்ப்பு தராமல் மறுத்தது யார்? தாய்மொழியை இழந்துவிட்ட இனம் உலக வரலாற்றில் வாழ்ந்தது இல்லையே. தாய்மொழியை பாதுகாத்த இனம் கடுகளவு இருந்தாலும் மலையளவு உயர்ந்து வாழ்ந்திருக்கிறது. காய் தாய்மொழியை இழந்துவிட்ட இனம் மலையளவே இருந்தாலும் கடுகளவு சிரித்து வீழ்ந்திருக்கிறது. இதான் வரலாற்று உண்மை. முதல்ல நீ யாரு, நீ என்ன மொழி பேசுறியோ அதான் உன் அடையாளம். நீ இப்ப என்ன மொழி பேசுற? தமிழ் எங்க பேசுற? ஒரு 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 நிமிட அளவு நீ தமிழ் பேசிரு பாப்போம். பூரா தங்கிலீஷ் பேசுவ. உன்னுடைய மண்ணில், உன்னுடைய விளம்பரம், உன்னுடைய கடை தெருவில் விளம்பர பலகைகளில் உன் தாய்மொழி இருக்குதா? தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் என்ற நிலை இருக்குதா? நிலை இருக்குதா? இந்த நிலையை உருவாக்கினவன் யார்? அவன் தான்டா உன் இனத்தின் முதல் பகைவன். அவன் தானே முதல் பகைவன். உன் தாய்மொழியை அழிச்சு, உன் வரலாற்றிலிருந்து உன்னை வெளியேற்றி, உன்னை உன் வழிபாட்டிலிருந்து, உன் கோயிலிலிருந்து உன் இறைக்கு முன்பு உன் தாய்மொழியில் வழிபடாத நிலையை உருவாக்கி உன்னை வெளியேற்றியவன் அவன். எவ்வளவு பிரச்சனைகள் வச்சிருக்க நீனு? ஒன்னு ரெண்டா? கடலுக்குள் உன்னால் சென்று மீன் பிடிக்க முடியுமா? அந்த உரிமையை பாதுகாத்து வச்சிருக்கியா? வச்சிருக்கியா? அப்ப எதுக்கு இந்த அதிகாரத்தை நிறுவுற?
சொல்லு. கேட்டா ஐயா ஸ்டாலின், அவங்க அப்பா ஐயா கருணாநிதி அவர்கள், தம்பி உதயநிதி அவர்கள், அவரெல்லாம் சொல்றது, இந்த மாநில பதவியை வச்சுக்கிட்டு என்னங்க செய்ய முடியுது? ஒன்னுத்துக்கே உதவாத பதவி, ஒன்னத்துக்கே உதவாத பதவிக்கு இவ்வளவு ஆயிரக்கணக்கான கோடிகளை கொட்டி தேர்தலை சந்திச்சு வாக்கை பெற்று குடும்பம் குடும்பமா உழைக்கிறீங்களே, ஒன்னத்துக்கு உதவாத பதவிக்கு வர்றதுக்கா? அதை ஒரு அஞ்சு வருஷம் எங்க கிட்ட கொடுத்துருங்க, நாங்க பாத்துக்கிறோம் மத்ததெல்லாம். ஒன்னத்துக்கு உதவாத பதவி. இதுல இந்தியம் திராவிடம் ரெண்டும் வெவ்வேறு இல்ல, ரெண்டுமே நமக்கு சரிசமமான இனப்பகைவன் தான். தமிழுக்கும் தமிழருக்கும் இனப்பகைவன் தான். தெய்வ திருமகன் நம்ம தாத்தா முத்துராமலிங்கத்தேவர் சொல்றார், ஆரியம் திராவிடம் என்பதெல்லாம் வெவ்வேறு அல்ல, ரெண்டும் ஒன்றுதான். ஒரு நாள் கட்டி பிடிச்சு கை குலுக்கி சங்கமிப்பார்கள், பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அவர் பேரனா வந்து நாங்கள் தமிழர்கள் ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டான், என்னை எதிர்க்கிறது இல்லை. சும்மா ஆயிரம் ஐநூறுக்கு வித்துவிட்டு ஓட்ட போட்டு சுத்தாத. உனக்கு விதிக்கப்பட்ட மாதிரி தான் எனக்கு, நீ பிறந்த மாதிரி தான் நானும் பிறந்திருக்கேன். எல்லாத்தையும் விட்டு நான் மட்டும் முச்சந்தில்லைன்னு உனக்கா கத்தனை மணியா இருக்கு. உன் கூட பிறந்துட்டேன், முன்னாடி பிறந்துட்டேன், விட்டுட்டு போக முடியல. ஏன்னா எனக்கு முன்னாடி கத்தனவன்லாம் இல்லை. அதை தான் சொல்றாங்கல்ல, கடைசியா ஒரு வாய்ப்பு இருக்கு, நம்மளுடைய கட்சி, நம்மளுடைய அதிகாரம், அதை கைப்பற்றணும்டா, தமிழ் தேசிய மக்களுக்கென்று பாதுகாப்பு, அதுதான் இந்த வாய்ப்பு. அதை புரிந்து கொண்டு என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், என் உடன் பிறந்தார்கள், இது இந்த அரசியலை நீங்க பார்க்கணும். எல்லா எல்லா உரிமைகளும் பறிபோயிடுச்சு. கடைசியா நீ மருத்துவம் படிக்க முடியுமா? ஒடுக்கப்பட்டவன், பழங்குடி மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் மருத்துவம் படிக்க முடியுமா? படிக்க முடியுமா? அந்த உரிமை இருக்கா அவனுக்கு? உரிமை இருக்கா? படிக்க முடியாது. அவன் வச்சிருக்க அமைப்பு முறையை பாரு. இந்த நீட்ல எழுதி நான் தேர்ச்சி பெற்று வந்தால், நான் கேட்கறத நல்லா உள்வாங்கிக்கணும் ஒவ்வொரு தம்பியும். நாளைக்கு நீ உன்னைய கேள்வி கேட்கும்போது பதில் சொல்ல தெரியணும். நான் நீட்டில் தேர்ச்சி பெற்று வந்தால் பாடத்தை நடத்த போகிற பேராசிரியர் பெருமக்கள் யார் என்றால் அதே பழைய மருத்துவர்கள் தான். நான் படிக்க போகிற பாடத்திட்டம் என்ன? அதே பழைய பாடமுறை தான். அப்படிம்போது என்ன தரமான மருத்துவர் எப்படி உருவாவான்? தேர்வு கூட உன்னால் நடத்த முடியல. இல்ல, அது அமெரிக்காவுக்கு ஒரு தனியார் நிறுவனத்துக்கு எதற்காக ஒப்பந்தம் கொடுத்த? இந்திய நாட்டில் தரமான மருத்துவர்களை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று அவன் எங்க ஊர் மாரியாத்தா கோயில்ல வேண்டிட்டானா? எதுக்கு அவனுக்கு ஒப்பந்தம் கொடுத்த? எத்தனை கேள்வி இருக்கு பாரு. ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண் வாங்குகிற நான் தகுதியான மாணவன் இல்லை. ஆனால் அதே பன்னெண்டாம் வகுப்புல பிளஸ் டூல எண்ணூறு எழுநூத்தி ஐம்பது மார்க் வாங்கி பார்டர்ல பாஸ் பண்றான்ல, அந்த கட்டத்துல, கடைசி கட்டத்துல அவன் நீட்ல தேர்ச்சி பெற்றான்னா தகுதியான மாணவங்கிற.
இது எப்படி? இது எந்த மாதிரி தரமான மருத்துவர்களை உருவாக்கும்? எங்கள் பிள்ளைகள் மருத்துவம் படிக்கிற கனவையே நீ தீ வச்சு கொளுத்திட்ட, நாசம் பண்ணிட்ட. இப்ப இந்த மகன் முதலமைச்சர் ஆயிட்டேன், நீட்டு அங்கிட்டு கொண்டு போய் நீட்டுன்ட்டு போயிடுவேன். போயா, அதுல வேற எங்கேயாவது பண்ணுவேன். கல்லூரி என்னது, காசு என்னது, படிப்பு என் பிள்ளைகளுக்கு. சரி, பிளஸ் டூல மதிப்பெண் மதிப்பில்லை இல்லை, பிளஸ் ஒன் பிளஸ் டூ தூக்கிடு, நேரடியாக நீட்டு கோச்சிங் போயிரு, சரியா? அப்புறம் சரி, எல்லாத்துக்கும் தேர்வு எழுத சொல்றீல்ல, மருத்துவம் படிக்கணுமா தேர்வு எழுது, நீதிபதி ஆகணுமா தேர்வு எழுது, ஐஏஎஸ் ஆகணுமா தேர்வு எழுது, ஐபிஎஸ் போலீஸ் அதிகாரி ஆகணுமா தேர்வு எழுது, வேற என்ன ஆகணும்? எல்லாம் கலெக்டர் ஆகணுமா தேர்வு எழுது, எல்லாத்துக்கும் தேர்வு எழுதுறாங்கல்ல, எழுதுறாங்கல்ல. நாட்டை ஆள்ற பிரதமர் முதல்வரும் எழுதின தேர்வு என்ன? என்ன தேர்வு இருக்கு? என்ன தேர்வு இருக்கு? உலக அரசியல், அறிவியல், புவியியல், வரலாறு, இலக்கியம், வா இயற்பியல், வேதியியல் எல்லாம் படிப்போம், உயிரியல் எல்லாம் படிப்போம், இயற்கை பற்றி சூழியலை பற்றி எல்லாம் படிப்போம். ஒரு சிலபஸ், ஒரு பாடத்திட்டம். சீமான் வென்று வந்துட்டாங்க எம்எல்ஏ, அவன் கட்சியில நிறைய பேர் வென்று வந்துட்டாங்க. பரிச்சடா இந்த பாடத்தை படிச்சு பரிச்ச அதிக மதிப்பெண் எவன் பெறானோ அவன் முதலமைச்சர், அதிக மதிப்பெண் யார் வர்றாரோ அவர் பிரதமர். நீ ஒன்னும் எழுத மாட்ட, எங்களை உட்காந்துக்கிட்டு நீட் எழுது, அப்புறம் எக்ஸிட் எழுது, அப்புறம் அதை எழுது. நீ என்ன கொடுமையா இருக்கு, கொடுமையா இருக்கு, என்ன கொடுமையா இருக்கு. அந்த அம்மா கேக்குது, மஹுவா மைத்திரி கேக்குது, நாட்டு மக்கள்கிட்ட குடியுரிமை சான்றிதழ் அப்புறம் கேளுங்க, முதல்ல நீங்க எம்ஏ படிச்சங்கிறீங்களா அதுக்கு சான்றிதழை காட்டுங்கங்குது மோடிய. அது கேக்குது. அப்ப நம்ம ஆள் இந்த பாருங்க, sir sir prime minister sir, உங்ககிட்ட தான் அந்த அம்மா பேசிட்டு இருக்கு. ஐயோ ஐயோ, இல்லை நமக்கு நேரம் சரியில்லையா, இல்லை அவங்களுக்கு நேரம் சரியில்லையா, என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது. அதாவது ஒரு ரெண்டு பிரச்சனைனா ஏதாவது சொல்லி அழலாம், ஐயா இது பிரச்சனை அது பண்ண, எல்லாமே பிரச்சனைனா என்ன பண்றது? என்னை கேட்குறாங்க, சீமான் எது கொண்டு வந்தாலும் எதிர்க்கிறீங்களேன்னு. நாங்க எதிர்க்கிற மாதிரி எல்லாத்தையும் கொண்டு வந்தீங்கன்னா நாங்க என்ன செய்யறது? என்ன செஞ்சா எதிர்க்காம இருப்பிய? பதவி விலக சொல்லுங்க, நான் எதிர்த்தேன்னா கேளுங்க. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த கொடுமையெல்லாம் நீங்க உலகத்துல எங்கேயுமே பார்க்க மாட்டீங்க. பாருங்க, ஒரு தேசிய இனம் வந்து இவ்வளவு பெரிய இனம், காவிரியில எனக்கு நதிநீர் உரிமை, அந்த உரிமை இருக்குதா இல்லையாங்கிற கேள்வியே வருது பாருங்க. இப்ப நீ கொஞ்ச நாளா மறந்துடுவ, காவிரி காவிரி ஏதோ வயசான பொம்பளை இருக்குடா, அது பேர் போல இருக்குன்னு போயிடுவேன்.
கச்சத்தீவெல்லாம் மறந்துட்டான். கச்சத்தீவு என்ன பேசுறான் சீமான், இப்போது கச்சத்தீவு காவிரி எல்லாம் பேசுகிறாரே, அது இந்த தேர்தலில் பிரதிபலிக்குமா? அது ஓட்டாக மாறுமா? அது ஏதாவது தேர்தலில் அது ஒரு பிரச்சனையா மாறுமா? பிரச்சனையா மாறுது இல்ல, நான் பிரச்சனையா உருவாக்குவேன். அது தாக்கத்தை ஏற்படுத்துது இல்லை, நான் தாக்கத்தை ஏற்படுத்துவேன், ஏற்படுத்துவேன் நான். அதனால என்ன என்ன நடக்குது, என்ன இழப்பு எல்லாம் நான் காட்டுவேன், எடுத்து காட்டுவேன். உனக்கு இலவசமா நாலு குவார்டர் தரேன். சரியா? சரியா? காமெடி காமெடி அழகு. அவர் அது பெருந்தலைவர் காமராஜர் இப்படி பேசிட்டே இருந்திருக்கிறாரு. ஒருத்தர் கூட கூட பேசிட்டு வந்திருக்கான். இந்த கூட்டத்தில் ஏ உட்கார அப்படின்னு சும்மா விடுன்னே, அவனா பேசுறான், உள்ள இருக்க கருணாநிதி பேசுறாருங்கிறேன். அப்படி இப்ப ஐயா உள்ள இருக்கிற ஐயா ஸ்டாலின் பேசுறாரு. இவ்வளவு நேரம் என்ன பண்றேன்னு பேசிட்டு இருக்கேன், வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு. அதான் எம் ஆர் ராதாட்ட நீங்க முதலமைச்சரானா என்ன பண்ணுவீங்கன்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு. வந்தவொடனே உன்ன மாதிரி கேள்வி கேட்கிறாள், முதல்ல கொலை பண்ணுவேன்றாரு, தூக்குல போடுவேன்றாரு. இவ்வளவு இவ்வளவு தூரம் இவ்வளவு தூரம் கத்திக்கிட்டு இருக்க ஒருத்தர்கிட்ட வந்து ஏதோ ஒண்ணு அவருக்கு அவருக்கு பிரச்சனை. என்ன, தமிழ் தேசிய இன மக்கள், தமிழ் இன மக்கள் ஒன்றுபடும் போதுதான் அவர்களுக்கு அரசியல் வலிமை வரும். அரசியல் வலிமை வரும்போதுதான் அதிகார வலிமை வரும். அதிகார வலிமை வந்தால்தான் இந்த அடிப்படை சிக்கல்கள் தீர்க்கப்படும், இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். இல்லைன்னா தினம் நம்ம புலம்பி புலம்பிக்கிட்டு தண்ணி வரல, ரேஷன்ல அரிசி வரல, அப்புறம் மண்ணெண்ணெய் இல்லை, அப்புறம் அரிசி விலை ஏறி போச்சு, பருப்பு விலை ஏறி போச்சு, எண்ணெய் விலை ஏறி போச்சு, பெட்ரோல் விலை ஏறி போச்சு, டீசல் விலை ஏறி போச்சு, இதே பேசிட்டு தெரிய வேண்டியதான் நீ. ஆயிரம் ரூபா இல்லையா? இப்பதான் அச்சடிப்பாங்க, கொண்டு வந்து தருவாங்க. இப்ப தரலைன்னா என்ன, தேர்தல் வரும்போது தந்துருவாங்க, வாங்கிக்க. அந்த மாதிரி அன்பிற்குரிய சொந்தங்கள், அருமை உடன் பிறந்தார்கள். ஒரு ரெண்டு சிக்கல்கள் இல்லை நம்மளை சுற்றி, எல்லா உரிமையும் இழந்து நிற்கிறோம். பெரும் பகை என்பது சரி செய்ய முடியக்கூடிய பகையைத்தான் நான் சொல்றேன். இப்ப மொழியை பாதுகாப்பது, கலை இலக்கிய பண்பாட்டை மீட்டெடுப்பது, நமது வரலாற்று வரலாற்றை மீள் உருவாக்கம் செய்வது, இதெல்லாம் வந்து எளிது. நம்முடைய தொன்று தொட்ட வேளாண்மையை மீட்டெடுப்பது அதெல்லாம் எளிது. நீரை உறிஞ்சி வித்தால் நீர்வள பெருக்கத்தை உண்டு பண்ணி நீரை தேக்கி வச்சு பிள்ளைகளுக்கு வச்சுட்டு போகலாம். ஆனா மரங்களை வெட்டி வித்துட்டா கூட மரங்களை நட்டு வச்சுட்டு போயிடலாம். இதெல்லாம் சரி செய்யக்கூடிய பிரச்சனை. ஆனால் பெரும் பகை என்பது இந்த மலையை நம்மால் இனி ஒரு காலத்தில் உருவாக்க முடியாது. இந்த நிலத்தின் வளத்தை எவன் அழிக்கிறானோ அவன்தான் நம் இனத்தின் பெரும் பகைவன், மானுட பகைவன், உலக உயிர்களின் பகைவன்.
நீ துரோகிங்கிறவன் யாருன்ற தலைவர் என்ன சொல்றாரு? எதிரியை விட்டுவை, நண்பனை அந்த துரோகியை சுட்டுவைங்கிறார். எதிரியை விடவும் துரோகி தான் ஆபத்தானவன். இன்றைய துரோகி நேற்றைய நண்பன், நாளைய துரோகி இன்றைய நண்பன். எதிரி எப்பவும் உன் பலத்தையே கவனிப்பான், துரோகி எப்பவும் பக்கத்திலிருந்து உன் பலவீனத்தையே கவனிப்பான். ரொம்ப கவனமா இருந்த கையாளானவனை வீழ்த்திடுவான். உன் பரம்பரை வீழ்ந்திருக்கிறது என் உடன் பிறந்தார்களே, களத்திலே நிலத்திலே போர்க்களத்திலே வீரர்களால் எதிரிகளால் வீழ்த்தப்பட்டது இல்லை, உடன் பிறந்த ரத்த துரோகங்களாலேயே நம் முன்னவர்கள் களத்திலே வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். எல்லாருக்கும் வரலாறு தான். பண்டார வன்னியன்னா கூட பிறந்த ரத்தம் ஒன்று இருக்கு, நம்ம உடன் பிறந்த ரத்த துரோகம் காக்கை வன்னியே. தீரன் சின்னமலையா அங்க ஒரு சமயக்காரன், எல்லாம் பாட்டி வேலுநாச்சியாரா அங்க, மருது பாண்டியாரா அங்க, எல்லா இடங்களிலும் நம் உடன் பிறந்த ரத்த துரோகங்களாலே வீழ்த்தப்பட்டோம். கடைசிக்கு நம்முடைய தலைவருக்கும் உடன் பிறந்த ரத்த துரோகத்தாலேயே நம்முடைய களம் வீழ்த்தப்பட்டது. அதுல இருந்து என்ன கவனிக்கணும்? இன்ன ஒரு தலைவன் இந்த இனத்தில் பிறக்காது கூட போகலாம், ஆனால் இன்ன ஒரு கருணாவும் கருணாநிதியும் இந்த இனத்துல பிறந்துடக்கூடாது. அதை கவனமா வச்சுக்கணும். துரோகிகளை ஒழிக்கணும். மானங்கட்டு போய் திருப்பி ஓட்ட போட்டு அவர்களுக்கே பதவியை கொடுத்து அறுபது வருஷம் ஆண்டுட்டு நம்ம அம்மாவை ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்தி வச்சதை நீ பெருமைன்னு பேசிட்டு நீ நீ என்ன பிச்சைக்கார பயலா? நீ இந்த காசை எங்க இருந்து எடுத்தாங்கன்னு கேட்க மாட்டியா? சொல்லு. உலகத்துக்கு சோறு போட்ட நீ, சோறு வடிச்ச தண்ணி ஆறா ஓடியதுங்கிறான். அப்படி இருந்த நீ ஆயிரம் ரூபாய் கையேந்தி ஆயிரம் ரூபாய் மாசம் ஆயிரம் ரூபாய், ஒரு நாளைக்கு முப்பது ரூபா முப்பது ரூபா நம்ம அக்காவால தங்கச்சியால அம்மாவால சம்பாரிச்சுக்க முடியாதா? முப்பது ரூபா முப்பது ரூபா கொடுமை, கொடுமை. இதுல